ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, அம்மா மாஸ் மொபைல்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்களா யூடியூப் சேனல் தேவையான பொருட்கள்லாம். அதெல்லாம் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன சின்னதாக ஆரம்பித்து அப்புறமா பெருசாக பார்க்கலாம். இப்போ வந்து வந்து தேவையான மைக்கு, இதான் நம்மளுக்கு தேவையே வீடியோ எடுக்கிறதுக்குன்னா. பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு. பிராண்டு தான், நல்ல பிராண்டு தான். பாருங்க மைக்கு பாருங்க எப்படின்னு. இது வந்து ஈஸி தான். இது வந்து நம்ம செல்லில் கனெக்ட் பண்ணோம்னா இது இது கனெக்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு மைக்கு இங்கே வச்சுருக்கோம்ல, அந்த சவுண்ட் வந்து நம்ம செல்லே கேட்கும். இப்போ வந்து மைக்கு பார்க்குறோம். பாருங்க மைக்கு, இதான் மைக்கு. இது வந்து கிளிப்பு மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து இங்கே மாட்டிக்கலாம், இல்லை கையில் கூட சும்மா வச்சுக்கலாம். சரி, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து இது மொபைல் கவரு. இதான் புது மாடல்னால அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு. இதான் வந்து லைட்டு. இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நானே என்ன பார்க்கல, இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். பாருங்க லைட்டை. பாருங்க, இது வந்து அதுக்கு சார்ஜ் போடுற பின்னு. இதெல்லாம் என்னன்னே தெரில, செட் பண்ணால் தான் தெரியும் என்னன்னு. இதான் செட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செட் பண்ணிட்டு பார்க்கலாம். இதான் லைட்டு. இப்போ இதை தான் செட் பண்ண போகிறோம். வாங்க செட் பண்ணலாம். லைட் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஸ்டாண்டு பார்ப்போம், செல்ஃபி ஸ்டிக் அது பார்க்கலாம். நேத்தாச்சு வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம மொபைல் வச்சு இப்படி செல்ஃபி ஸ்டிக்காக இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டைட் லூஸ் அது மாதிரி இருக்குது, இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம் செல்ஃபி ஸ்டிக் மாதிரி. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டெப்பாக பார்க்கலாம் இது எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு. இது விரிச்சு பார்ப்போம். இதான் வந்து அடுத்த மாடல். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறோம், இப்படி உட்காந்துட்டு எடுக்கிறோன்னா அங்கே முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து இங்கே உட்காந்து பேசிக்கலாம். அந்த மாதிரி மாடல் இது. பாருங்க, அடுத்து வந்து பார்க்கலாம் அடுத்தது எப்படின்னு. அப்புறம் இந்த அளவில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அளவு இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம இன்னும் லென்த்தாக கூட போகும், இவ்வளோ அளவு இருக்கும். வாங்க இப்போ நம்ம பெருசாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் எந்திரிச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, என்னோட ஹைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, நம்ம எங்கேயோ எட்டி நின்று எடுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இங்கே கூட செல்லை வச்சுட்டு அங்கே போய் நின்றுட்டு நம்ம ரீல்ஸ் கூட பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யார் யார் வீட்டில் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஸ்டிக்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். யூடியூப் சேனல் இல்லாதவங்க கூட இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, சும்மா செல்ஃபி அங்கங்கே போய் எடுத்துப்பாங்கல்ல, பண்ணி வச்சுருப்பாங்க. சரி, நம்ம இதில் தான் இப்போ லைட் செட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டு எப்படி செட் பண்ணால் இங்கே ஒரு ஆணி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம இந்த லைட்டை இப்போ செட் பண்ணணும். வாங்க செட் பண்ணுவோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதை வச்சு இப்படி டைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம செல்லை வச்சு அப்படி வீடியோ எடுத்துக்கலாம். இந்த வெளிச்சம் வந்து அங்கே அடிக்கும். அவ்வளோதான் லைட். அதனால அம்மாவே இப்போ வந்து சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ லைட்டு எப்படி எரியுதுன்னு நான் சொல்லித்தரேன். இதுதான் நல்லா பவர்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது, எப்படியோ குறைச்சிக்கலாம்.
அதனால இப்போ எங்கள் அம்மாவே லைட்டை ஆன் பண்ணி பார்க்குறாங்க.
நல்லா பவராக இருக்கா? இதில் ஸ்லோ பண்ணலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். ஸ்லோவாகிடுச்சா? அடுத்து இன்னொன்று இருக்குது, கலர் மாற்றுறது. இது ஒரு கலரு, அது இது ஒரு கலரு,
உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியாது, எங்களுக்கு நல்லா தெரியுது.
இது வந்து இது மாதிரி ஒரு கலரு, இது மாதிரி ஒரு கலரை வச்சு நல்லா ஸ்பீடாக வச்சுக்கலாம்.
ஆனால்
லைட்டு ஹை பவரில் வச்சுக்கலாம்.
செம்ம பவராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதை வச்சு இதுவும் ஏற்றிக்கலாம், டிம்மாக வேணாலும் குறைச்சிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் எவ்வளோ நம்ம அடைக்கலாம் அம்மா? இந்த இதெல்லாம் எவ்வளோ சொல்லுங்கள்.
மைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க. இந்த மைக்கு இதுதான் குவாலிட்டியாக இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு இப்படிலாம் இருக்குது. நாங்கள் நல்லதாக கேட்டோமா, அதனால் ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொன்னாங்களா. இது வந்து இந்த கவர் வந்து இரநூறுவா சொன்னாங்க. நூற்றம்பது ரூபா நூறுரூவாய்க்கெலாம் கவர் இருக்குது. இது புது மாடல்னால இரநூறுவா சொன்னாங்க. அப்புறம் லைட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுவா. ரவுண்டாக வச்சுருக்காங்களா எல்லோரும் யூடியூப் சேனல்லாம், வெள்ளையாக இருக்கும்ல, அது வந்து ஆயிரரூவா ஆயிரரூவா அப்புறம் அறநூறுவா எட்நூறுவாய்க்கெலாம் இருந்துச்சு. இதுதான் ஆயிரத்தி இரநூறுவா. இதுக்கு நல்லா பவராக இருக்குன்னு சொன்னாங்களா. நாலு விதமாக ஆப்ஷன் இருக்கனால இதே நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்களா. சரின்னு அதே வாங்கிட்டோம். இது ஸ்டாண்டு வந்து ஆயிரரூவா. மொத்தம் வந்து இது இது நாலுமே வந்து நாலாயிரத்தி அறநூறுவா வருது மொத்தம் அவங்க சொன்ன விலைக்கு. அப்புறம் குறைச்சிக்கிட்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எழுநூறுவா குறைச்சிக்கிட்டாங்க கடையில். மாஸ் மொபைலில் எப்போ போனாலும் குறைச்சி தான் தருவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், பாய்.